வணக்கம் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து தாந்திரிக பரிகார வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்காரங்க எடுத்தோன்னே இந்த வீடியோ பார்க்கறதுன்றது பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. இது உங்களுக்கு புரியாது. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டு ட்ராவல் பண்ணுறோமோ அந்த மாதிரி தாந்திரிக பரிகாரம்னா என்ன, அது யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது, அது எந்தெந்த மாதிரி செய்யணும் அப்படின்றத தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது பன்னெண்டு ராசிக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்கிறதுனால பன்னெண்டு ராசிக்கு இதை பேசி டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி போட்டால் ஒவ்வொரு ராசியும் நாற்பது நிமிஷம் வரும்னு சொல்லிட்டு பொதுவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு தாந்திரிக பரிகாரம் ஒரு அறிமுகம்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வாங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க ஒரு டைரியில் உங்களுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றத க்ரீன்லேயும், எது எதெல்லாம் தேவையில்லை உங்களை விட்டு விலகணுன்றதை ரெட்டுலேயும் எழுதிக்கோங்க. ரெட்டுலேயும் எழுதிக்கோங்க. அப்படி நீங்கள் எழுதும் பட்சத்தில் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு அமைப்பை இந்த தாந்திரிக பரிகாரம் கொடுக்கும். முதல்ல தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம், ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடம் தகவல் தொழில்நுட்ப, அதாவது கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சனி இருக்கார். இதன் காரணமாக உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும். மற்றும் உங்களுடைய கம்யூனிகேஷன்ல நிறைய பிரச்சனை வரும். இதை சரி பண்ணணும் அப்படிங்கும்போது கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு உள்ளவங்க, கண் வயசாகி எழுபத்தஞ்சு வயசாச்சு கண்ணு தெரியலன்னு கஷ்டப்படுறாங்க, தெருவில் ஒரு பாட்டி, தெருவில் ஒரு தாத்தா, அவங்க பிள்ளைங்கள்லாம் சரியாக பார்த்துக்கல அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு கண் கண்ணாடி வாங்கி கொடுங்க. இல்லை அப்படின்னா அந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி சில ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாகவே மெடிசன் பார்க்குறாங்க. அந்த ஆஸ்பத்திரிக்கு முடிஞ்சால் உங்கள் பஸ் செலவு பண்ணி அல்லது பைக் செலவு பண்ணி உங்கள் பைக்கில் கூப்பிட்டு போய் சும்மா விட்டுட்டு ட்ராப் பண்ணிட்டு வந்துருங்க. ட்ராப் பண்ணி கூட்டிகிட்டு அவங்களுக்கு வந்து அந்த கூட அந்த கவர்மெண்ட்டு பண்ணுது அல்லது அரவிந்தில் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கூட போய் விட்டுட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி வேலைகளை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். நம்பர் ஒன் பரிகாரம். ரெண்டாவது, வீட்டில் வந்து பல ரூம் இருக்குது அப்படின்னா, சின்ன வீடு, இப்போ ஒரு சின்ன வீடாக இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னா அவங்க தேவையில்லை. இப்போ ஒரு வீட்டில் நாலஞ்சு ரூம் இருக்குது, அஞ்சு ரூம் ஆறு ரூம் இருக்குதுன்னா அதில் ஏதாவது ஒரு ரூமில் அந்த டோர் வந்து அந்த ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணியே வைக்காதீங்க. இருட்டாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு டோராக டெம்ப அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு க்ளோஸில் இருக்கிறது நல்லது. அடுத்து மூணாவது, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாய், தெருநாய் இருக்குல்ல, அந்த தெருநாய்க்கு சாப்பாடு வைங்க. வெறும் சாப்பாடு வச்சா இப்பெல்லாம் சாப்பிடாது. அதனால கொஞ்சம் பால் ஊற்றி பால் கலந்து சாப்பாடு வச்சிங்கன்னா அந்த சாப்பாடை அந்த நாய் சாப்பிட்ரும். இது எல்லா நாளும் செய்யணும்னா தேவையில்லை. வாரத்துக்கு ஏதாவது ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அல்லது சனிக்கிழமை நைட்டு. நீங்கள் இதில் வந்து நான்வெஜ் கலக்காதீங்க. பரிகாரத்தில் நான்வெஜ் இருக்கக்கூடாது. நீங்கள் அடுத்த நாள் தனியாக கூட போடுங்க. பால் சாதம் வைக்கிற அன்னைக்கு நான்வெஜ் வைக்காதீங்க. ஸோ வந்து இப்போ சனிக்கிழமை ஒரு ஒரு கால் லிட்டர் பால் வாங்கி அதில் வடித்த சாப்பாட்டில் நல்லா கலந்து ஒரு மூணு நாய்க்கு சாப்பாடு வச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வாரத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாதிரி வைங்க. இந்த தனுசு ராசிக்கு வருகின்ற தடங்கள் வருகின்ற எல்லாமே குறையும். ரைட். மூணாவது பரிகாரம், வெள்ளி மோதிரம் அணிய வேண்டும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்குது, ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்குது. எப்பயுமே இந்த திரிகோணத்துல கேந்திரங்கள்ல ராகு கேது இருக்கும் போது சுக்கிரனுடைய பலம் நமக்கு தேவை. அதனால வெள்ளி மோதிரம், வெள்ளி வெள்ளி வந்து உங்க ராசிக்கு ஆறு பதினொன்று கூடியவர். ஸோ வெள்ளி மோதிரம் போடுங்க, அது நல்லது. வெள்ளி மோதிரம் போடுங்க. அல்லது பெண்கள் வெள்ளி மூக்கு, வெள்ளியில வந்து கொலுசு கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. வெள்ளியில வந்து மெட்டி, வெள்ளி பொருளை யூஸ் பண்ணுங்க. வெள்ளி நீங்க புழங்குங்க, சரியா? ஆண்கள் மறக்காம வெள்ளியில மோதிரம் போடுங்க, இல்லை வெள்ளியில பிரேஸ்லெட் போடுங்க, அல்ல வெளியில ஏதாவது ஒரு செயின் போட்டுக்கோங்க. ரைட். அடுத்த பரிகாரம், பாதாம் பருப்பு நானூறு கிராம். பாதாம் பருப்பு நானூறு கிராம் வாங்கிக்கோங்க, இல்லை அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதே அளவுக்கு கொத்தமல்லி, கொத்தமல்லி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கொத்தமல்லி மல்லின்னுவாங்கல்ல, அதாவது மல்லித்தூள் கிடையாது, அது வந்து சின்னதாக இருக்கும் பாருங்க. அதை கூட போட்டோம்னா கொத்தமல்லி முளைக்கும். அந்த கீரை மாதிரி ஒன்று வரும்ல, அந்த கொத்தமல்லி நானூறு அரை கிலோ வாங்கிக்கோங்க. பாதாம் பருப்பு அரை கிலோ, மல்லி கொத்தமல்லி அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதை வாங்கி சம அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை என்ன பண்ணுங்க, ஒரு பாத்திரத்தில் கலந்து அதில் தினம் ஒரு பிடி எடுத்து ஒரு குளத்துலையோ ஒரு கிணத்துலையோ போடுங்க. ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதை வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கிணறு அல்லது குளம் இருந்தால் வாரம் வாரம் போடுங்க. இல்லை சார் நான் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னா ஒரு ட்ரிப்பு வாங்கி காலி அதை நாளாக பிரித்து மாதம் மாதம் போகிறப்ப போட்டு வந்துருங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம இங்கே வளசரவாக்கம் வச்சுக்கோங்களேன். வளசரவாக்கத்தில் இருந்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் வந்து அங்கே வந்து அகஸ்தீஸ்வரர் சிவன் கோயில் இருக்காங்க, பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும். அந்த பக்கம் போகும்போது கட்டிட்டு போயிடுங்க, டேங்க் கவரில் வச்சுக்கோங்க, போகிறப்ப போட்டுருங்க. அந்த மாதிரி குளத்துலேயோ அல்லது கிணத்துலையோ, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வாரம் வாரம் பண்ணுவாங்க. அது முடியாதவங்க ரொம்ப லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா பாதாம் பருப்பு மல்லியும் அரை கிலோ அரை கிலோ வாங்கி ஒரு கிலோ வருமா, அதை நாலு பங்காக பிரிங்க அல்லது பத்து பங்காக பிரித்து போகிறப்ப வரப்ப ஒரே நாளில் பண்ணக்கூடாது. மாதம் ஒரு முறை ஒரு துணியில் கட்டி ஒரு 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 மீட்டருக்கு காடா துணி வாங்கினா ஒரு நாற்பது ரூபா வரும். அதை பத்தாக டிவைட் பண்ணி அதில் போட்டு நல்லா கட்டி வச்சுக்கோங்க. பட்டி பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. போகிற போகிறப்ப போட்டுவாங்க, நல்ல மாற்றம் வரும். Right, okay.
இது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் கூட போதும். இது ரெண்டு வருஷம், அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணீங்கன்னா பத்து. நீங்கள் அதை பத்தா பிரிக்கிறீங்க, பத்தையும் போட்டுருங்க, அவ்வளோதான். ஓகேவா? அதாவது கிணத்துல போடலாம் அல்லது குளத்துல போடலாம். ஓகே, நிற்கிற தண்ணியில் போடணும். ரைட். அடுத்த பரிகாரம், வெள்ளி டம்ளரை ஒரு ஃபுல்லாக, அதாவது அமாவாசை அன்னைக்கு வெள்ளி டம்ளர் ஒன்று வாங்கிக்கோங்க, முன்னாடியே வாங்கிக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்க, அது நிறைய நிறைய தேன் ஊற்றிக்கோங்க. அதை வந்து அந்த தேனை வந்து ஃப்ரிட்ஜ்லேயோ அல்லது வந்து வேற எங்கேயாவது ஒரு மூடி போட்டு, அது எயிட் நைன்ட்டி பர்சன்ட் போட்டு அதை மூடி போட்டு வச்சு டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு. அப்புறம் மூணு மாதம் கழிச்சு திரும்ப அமாவாசை அன்னைக்கு வாங்கி பண்ணுங்க. இந்த அதாவது சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிற வரைக்கும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்க. இது வந்து லால் கிதாப்ல இது ஒரு நல்ல பரிகாரமாக சொல்கிறாங்க. ரைட். அடுத்த பரிகாரம், நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க வீட்டில் ஒரு செல்லப்பிராணி வளர்த்துறது நல்லது. ஏன்னா இந்த திடீர் மரணத்தை இது எல்லாருக்கும் கிடைக்காது. தனுசு ராசியில் ஒன்று எல்லாரும் பயப்பட வேண்டாம். நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது திடீர்னு cardia cardiac arrest, massive attack, இதெல்லாம் வந்து செயலிழந்து போகிறது, இதயம் செயல், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது தான் வரும். அது நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக வீட்டில் ஒரு செல்லப்பிராணி வளர்த்தலாம். இல்லை சார் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், செல்லப்பிராணி வளர்த்த அலோடு கிடையாதுன்னா அட்லீஸ்ட் ஒரு மீனாவது தொட்டியில் வளர்த்துங்க. பிக் ஷாட் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, ஒரு பிக் ஷாட்னா மினிமம் பத்து பேருக்கு மாதம் மாதம் சம்பளக்கு சம்பளம் கொடுக்குறவங்க ஒரு முறை ஏனும் மலையேறி திருப்பதி போயிட்டு வாங்க. ஒரு முறை ஏனும் மலையேறி திருப்பதி போயிட்டு வாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பனைமரம் பனங்கன்று வாங்கிக்கோங்க. ஒரு அது வந்து இரநூறுவா வரும். பனங்கன்னை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏரியிலையோ அல்லது குளத்து பக்கத்துலேயோ ஒரு கோடாரியும் ஒரு மம்முட்டியும் எடுத்துகிட்டு போய், ஒரு கோடாரியும் ஒரு மம்முட்டி எடுத்துகிட்டு போயிட்டு, சாரி கோடாரின்ற அது ஒன்று சொல்லுவாங்க, அது என்னது இப்படி பிடிச்சி இது பண்ணுவாங்களே, உளியா? உளி கிடையாது, அது வந்து குண்டூசி, அது பெருசாக இருக்கும், அதில் தான் உடைப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் குத்தி அதை நம்ம மம்முட்டியில் நீங்களாக எடுத்து போட்டு, இல்லை ரொம்ப வயசாகிடுச்சுன்னா ஒரு ஆளை வச்சு எடுத்து போட்டு பத்து பனைமரம் ஏரி ஒட்டியோ அல்லது வந்து ஒரு வாய்க்காலை ஒட்டியோ அல்லது வந்து ஒரு குளத்தை ஒட்டியோ குளத்தை ஒட்டியோ அதை நட்டுட்டு வந்துருங்க. நட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்துருங்க. அது போதும். மழை காலத்தில் பண்ணுங்க, இப்போ பண்ணாதீங்க. இப்போ பண்ணீங்கன்னா செத்து போயிடும். கரெக்டாக ஒரு ஜூன் மாதம் ஜூலை மாதம் பண்ணீங்கன்னா அடுத்த மூணு மாதம் மழை வரும். அது மழையில அது முளைச்சிக்கும். ஸோ ஒரு பத்து பனைமரத்தை வளர்க்கும் பொழுது நடும்போது அது பொழைக்குது பொழைக்கலன்றது அதோட விதி. நீங்கள் நல்ல பனைமரமாக வாங்கிட்டு போய் அதை ஒரு நாலு இன்ச்சு ஆழத்தில் போட்டு நீங்கள் அதை நட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஆடு மாடு கடிக்காத மாதிரி ஏதாவது ஒரு முள்வேலி மாதிரி போட்டிங்க, அல்லது இரும்பில் போட்டால் அது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வரும். ஸோ முள்வேலி மாதிரி போட்டிங்க அப்படின்னா கம்மியாக தான் வரும். அதுக்குன்னு தனியாக ஆளுங்களாம் இருக்காங்க, முள் பட்டி போட்டுருவாங்க. அதெல்லாம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அந்த பனைமரம் வளர வளர உங்களுடைய தொழில் நல்லா வளரும். ஸோ இதுதான் வந்து தனுசு ராசிக்கு செய்ய வேண்டிய thanthiriga parigaram. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை புரியலனாலும் பிரச்சனை கிடையாது.
இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராமோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் அதே லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்னுடைய டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் மூணு ராசி மீன ராசி போட்டதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் பேசுகிறேனோ அதையெல்லாம் ஸ்கிரிப்டாக நான் எழுதி டெலிகிராமில் போடுறேன். கண்டிப்பாக இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலனா கூட அதில் கிளாரிட்டி கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனல் வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏப்ரல் முதல் வாரம் அல்லது ரெண்டாவது வாரம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பேர் வந்து குரோதி வருடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் குரோதி வருடம். அந்த குரோதி வருடத்துக்கான தமிழ் புத்தாண்டு பலனும், குரு பகவான் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார், அதோட பலாபலன்களும் நான் போட போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அது பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் என்ன தான் பேசுகிறேனோ அதை ஸ்கிரிப்டாக போட்டுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem balaji Haasan. வணக்கம் நேயர்களே.